வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கெமிஸ்ட்ரியில் பீரியாடிக் டேபிளில் குறிப்பிட்ட எலிமெண்ட்ஸை எப்படி நாம் ஈஸியாக மெமரி பண்ணலாங்கிறத பார்க்கலாம்.
இந்த பீரியாடிக் டேபிளில் குரூப் பதிமூணுலேருந்து பதினேழு வரைக்கும் இன்றைக்கி பார்க்கலாம்.
இப்போ இதில் போரான், அலுமினியம், கேலியம், இண்டியம், தாலியம்னு இருக்குது. இதை எப்படி ஈஸியாக மெமரி பண்ணலான்னா, பாலுக்கா இன் தாய்லாந்து. பா போரான், லூ அலுமினியம், கா கேலியம், இன் இண்டியம், டிஎல் தாலியம். அடுத்து Kashi going to German with tin நிறையா லட்டு. கா கார்பன், சி சிலிக்கன், ஜெ ஜெர்மானியம், டின் லெட். நிப்பாஸ் ஆன்ட்டிக்கு பிஸ்கட் கொடுத்தான். Nitrogen, phosphorus, arsenic, antimony, bismuth. அடுத்து ஓசியில் டீ போண்டா சாப்பிட்றான். Oxygen, sulphur, selenium, tellurium, polonium. அடுத்து ஃப்ளூக்கில் பிரதர் ஐயோன்னு அடிச்சுக்கிறான். Fluorine, chlorine, bromine, iodine, astatine. இதை நீங்களும் முயற்சி செய்யுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.